கடந்த இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக செய்யாத குற்றத்துக்காக கொடும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை விடுதலை செய்யலாம் என்று உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல் காட்டிய பிறகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உடனடியாக அவர்களை விடுதலை செய்வதற்கான தீர்மானத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி, இது புலனாய்வுத்துறை விசாரணை நடத்திய வழக்கு என்பதால் மத்திய அரசினுடைய ஒப்புதலை கேட்பதற்காக அனுப்பி வைத்தார். மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால தடை தடை விதிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த வழக்கை இன்றைக்கு நிலுவையிலே போட்டிருக்கிறார்கள். ஏழு தமிழர்கள் இன்னும் அந்த கொடும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசினுடைய இந்த வஞ்சகத்தை உடைத்து நொறுக்குகின்ற விதமாக மாநில அரசு அழுத்தம் கொடுத்து நிலுவையிலே இருக்கக்கூடிய அந்த வழக்கை உடனடியாக விசாரணைக்கு கொண்டு வந்து இந்த ஏழு தமிழர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும், பேரறிவாளனுடைய தந்தையார் மிகவும் மோசமான நிலையிலே உடல்நிலை பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மருத்துவமனையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பேரறிவாளன் அவர்களை நீண்ட நாள் விடுப்பில் உடனடியாக அவரை விடுதலை அனுப்ப வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாநில அரசுக்கும் வைத்து தமிழர் நலம் பேரியக்கத்தின் சார்பில் கரூரிலே இன்றைக்கு இந்த கோரிக்கை வைக்கும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மைய அரசு மாநில அரசு இரண்டும் இணைந்து இன்றைக்கு தமிழர்கள் மீது மிக மோசமான ஒடுக்குமுறைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களுடைய இனப்படுகொலையை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக ஒன்று கூடிய நமது உறவுகள் திருமுருகன், அவரோடு இணைந்த டைசன் போன்ற தோழர்களை எல்லாம் குண்டர் சட்டத்தில் கைது செய்திருக்கிறது. விவசாயிகளுக்கு ஆதரவாக மீத்தேன் எடுக்கக்கூடாது என்பதற்காக துண்டறிக்கை விநியோகம் செய்த கல்லூரி மாணவியின் மீது, வளர்மதி அவர்களின் மீது மிக மோசமான குண்டர் சட்டத்தை போட்டு ஒடுக்குமுறையை அடக்குமுறையையும் ஏவிக்கொண்டிருக்கிறது மாநில அரசும் மத்திய அரசும். அதே போன்று இன்றைக்கு திவ்யா திவ்ய பாரதி என்கிற அந்த ஒரு ஒரு ஊடகவியலாளரை, ஒரு ஆவணப்பட இயக்குனரின் மீது வழக்கு தொடுத்து மிரட்டுகிறது. இப்படி செய்ய அதாவது பேராசிரியர் அந்த நெடு அந்த கதிராமங்கலத்திலே மீத்தேன் எடுக்கக்கூடாது என்பதற்காக போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருந்த மீத்தேன் எதிர்ப்பு குழுவினுடைய தலைவர் ஜெயராமன் அவர்கள் மீது இன்றைக்கு வழக்கை தொடுத்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில உண்மையாகவே நிரபராதிகளாகவும் உண்மையாகவே அரசு அவர்கள் மீது தொடுத்திருந்த தண்டனை, அதாவது குற்றத்துக்கான தண்டனையை அணிவித்து முடித்துவிட்ட பிறகும் உலகத்திலேயே இருபத்தி ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து கொடுஞ்சிறையில் எவரும் இல்லாத ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய இந்த ஏழு தமிழர்களையும் ஒடுக்குமுறை காரணமாக மட்டும்தான் அவர்களை விடுதலை செய்யாமல் இன்றைக்கு அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறது. இது இளையோர் மத்தியிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தமிழர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிற காரணத்தினால் மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த ஏழு தமிழர்கள் உட்பட தமிழர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் சட்டங்களை எல்லாம் பின்வாங்கி அவர்களை எல்லாம் தொடர்ந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழர் நலம் பேரியக்கத்தின் சார்பில்
தோழர் சோழன் மு. களஞ்சியம் அவர்களே, தமிழர் நல பேரியக்கத்தின் சார்பாக இந்த துண்டறிக்கைகளை கண்டபடி ஒரு ஐந்து கோரிக்கைகள்.
போராட்டம் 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 போராட்டம், தமிழர் நல பேரியக்கத்தின் போராட்டம். விடுதலை செய், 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 விடுதலை செய். பேரறிவாளன் உள்ளிட்ட பேரறிவாளன் உள்ளிட்ட விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நளினியை விடுதலை செய், நளினியை விடுதலை செய். சாந்தனை விடுதலை செய், சாந்தனை விடுதலை செய். ஜெயக்குமாரை விடுதலை செய், ஜெயக்குமாரை விடுதலை. தமிழ் இனத்தை வஞ்சிக்காதே, தமிழ் இனத்தை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழ் இனத்தை வஞ்சிக்காதே, தமிழ் இனத்தை வஞ்சிக்காதே. வஞ்சித்த போதும், வஞ்சித்த போதும், வஞ்சித்த போதும், வஞ்சித்த போதும். கச்ச தீவில் வஞ்சித்தாய், கச்ச தீவில் வஞ்சித்தாய். சொல் சொல் மத்திய அரசு, சொல் சொல் மத்திய அரசு. விடுதலை செய், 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 விடுதலை செய்.